இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முதியவர் பணி ஓய்வு பெற்றவர். வீட்டில் தனியாக இருந்தார். அவருக்கு மனைவி பிள்ளைகள் என்று யாரும் இல்லை. ஆனால் கொஞ்சம் துடுக்குத்தனம் நிறைந்தவர். மற்றவர்களை எளிதாக குறை கூறுவார். அவருடைய பக்கத்து வீட்டுக்கு புதிதாக ஒருவர் குடி வந்தார். அவருக்கு ஆக்டிங் டிரைவர் வேலை. யாராவது தங்கள் காரை ஓட்ட டிரைவர் வேண்டும் என்று அழைக்கும் போது போவார். மற்ற நேரங்களில் வீட்டில் தான் இருப்பார். இந்த முதியவருக்கு அவர் மேல் சந்தேகம். திடீரென்று நள்ளிரவில் கிளம்பி போகிறான். காலையில் எட்டு மணிக்கு வீடு திரும்புகிறான். சில நாட்களில் மாலையில் போகிறான், இரவில் வீடு திரும்புகிறான். ஒருவேளை அவன் திருடனாக இருப்பானோ என்று நினைத்தார். இந்த எண்ணம் நாளாக நாளாக வலுப்பெற்றது. தன் நண்பர்களிடம் அவரை பற்றி சொன்னார். காய்கறி பழம் விற்க வருபவர்களிடம் தன் சந்தேகத்தை சொன்னார். அந்த ஆள் ஒரு திருடன் என்கிற வதந்தி மெல்ல பரவியது. ஒரு கட்டத்தில் போலீசாரே அவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். ஆனால் அவர் அப்பாவி, அவர் ஒரு டிரைவர் தான் என்பது நிரூபணமானதும் அவரை விடுவித்து விட்டார்கள். ஆனால் அந்த டிரைவருக்கு மிகவும் மன உளைச்சலானது. நான் என்ன திருடனா? என்னை போய் கைது செய்து விட்டார்களே, எல்லாம் இந்த பக்கத்து வீட்டு பெரியவரால் தானே நடந்தது என்கிற கோபமும் ஆற்றாமையும் எழுந்தது அவருக்கு. அவர் முதியவரின் மேல் மான நஷ்ட வழக்கு தொடுத்தார். வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிபதியிடம் முதியவர் சொன்னார், நான் யாரையும் காயப்படுத்தவில்லை, வாய் வார்த்தையாக எதையோ சொன்னேன், அவ்வளவுதான் என்றார் அவர். டிரைவரோ தான் போலீசால் அலைகழிக்கப்பட்டதை, அந்த அவமானத்தால் மனது பாதித்ததை பெரியவர் பரப்பிய வதந்தியால் தான் என்பதை எடுத்து சொன்னார். நீதிபதிக்கு டிரைவரின் நிலையும் பெரியவரின் வீம்பும் புரிந்தது. முதியவரை அழைத்து, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி நீங்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் ஒரு காகிதத்தில் எழுதி அந்த பேப்பரை துண்டு துண்டாக கிழித்து போகிற வழியெல்லாம் ஒவ்வொரு துண்டாக போட்டுக்கொண்டே செல்லுங்கள். நாளை காலையில் வாருங்கள் என்றார். அடுத்த நாள் அந்த முதியவர் மற்றும் டிரைவர் இருவரும் கோர்ட்டில் ஆஜரானார்கள். நீதிபதி முதியவரை அழைத்தார். நான் சொன்னதைப் போல செய்தீர்களா என்று கேட்டார். ஆமாம் ஐயா, செய்தேன் என்றார் அவர். நேற்று நீங்கள் வீசியெறிந்த காகித துண்டுகள் அனைத்தையும் சேகரித்து கொண்டு வாருங்கள், அதன் பிறகு தீர்ப்பு சொல்கிறேன் என்றார் நீதிபதி. அது எப்படி ஐயா முடியும்? அந்த காகித துண்டுகள் காற்றில் பறந்து சிதறி இருக்கும், அதை போய் எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டார் அவர். முடியாதில்லையா? அப்படித்தான் நீங்கள் சொன்ன வார்த்தைகளும் திரும்ப பெறவே முடியாதவை, ஒருவரின் வாழ்க்கையையே பாதிக்கும் ஆற்றல் கொண்டவை என்றார் நீதிபதி. முதியவர் தான் செய்த தவறை எண்ணி தலைகுனிந்து நின்றார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.